Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவுக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடுக்கறதுக்காக சோழன் பாண்டியன் கிட்ட சொல்லி வச்சிருந்தாரு. பாண்டியனும் ஒருத்தவங்க வீட்டுல இந்த மாதிரி ஸ்கூட்டி செகண்ட் ஹேண்ட்ல வந்திருக்கடா அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சோழனும் அந்த வீட்டுக்கு போய் அந்த ஸ்கூட்டியை காசு கொடுத்து வாங்குறதுக்காக போறாங்க. சார் சார் அப்படின்னு சொல்லி பாண்டியன் வெளியிருந்து கூப்பிடவும், இந்த வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் வெளியே வராரு. என்ன சார் பைக் ரெடி ஆயிடுச்சா, வாங்குறதுக்கு ஆள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லவும், உடனே கூட்டிட்டு வந்தியே பாண்டி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லவும், ஆமா சார் கொஞ்சம் அர்ஜென்ட்டு தேவை, அவங்க கொஞ்சம் வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க, டெய்லி பஸ்ல போயிட்டு வர முடியல, அதுக்காகத்தான் சார் ஸ்கூட்டி அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லவும், இந்த வண்டியை வீட்டுல சும்மாதான்ப்பா கிடக்கு, நல்ல வேலைக்கு நீ யதார்த்தமா கேட்டு நான் சொன்னேன், என் மகளுக்கு கல்யாணம் ஆகி போயிடுச்சுன்னு உனக்கும் தெரியும், இந்த வண்டியை நீ யாரும் ஓட்ட போறது இல்லை, என் ஒய்ஃபுக்கும் வண்டியெல்லாம் ஓட்ட தெரியாதுப்பா, அதனால இந்த வண்டியை இப்பயே கூட நீ எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லவும், இப்பயே தான் சார் வாங்கவும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த வண்டியை என்ன ஏதுன்னு அமௌண்ட் பேசி பாண்டியன் பேசிக்கிட்டு இருக்காரு. அவரும் பார்த்தா கடைசியில ஒரு அமௌண்ட் சொல்லிடுறாரு. சோழன் சார் கொஞ்சம் குறைக்கலாமே அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், இல்லப்பா என்னதான் பழைய மாடலா பழைய வண்டியா இருந்தாலும் ரொம்ப புத்தம் புதுசுதான்ப்பா, அவ்வளவா ஓட்டுனது கூட கிடையாதுப்பா, இதுக்கு மேல எப்படிப்பா குறைச்சு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அவரும் வேற பேசிக்கிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு சோழன் ஒரு அமௌண்ட் கொடுக்குறாரு. சார் குடிக்க தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கவும், இருப்பா எடுத்துட்டு வர சொல்ற அப்படின்னு சொல்லி இங்க உள்ள போய் தண்ணியை அவங்க ஒய்ஃபை எடுத்துட்டு வர சொல்றாரு. அந்த அம்மா பார்த்தா தண்ணியை எடுத்துட்டு வராங்க. வந்து இந்தாங்கப்பா அப்படின்னு சொல்லி தண்ணியை கொடுக்குறாங்க. அவங்க பார்த்தா பல்லவனுடைய அம்மா. அவங்கள பார்த்ததும் சோழனுக்கு பக்குன்னு ஆயிருது. இவங்க இவங்க எப்படி இங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனுக்கு அவங்கள நல்லாவே தெரியும். சோழன் நல்லா விவரம் தெரியும் போதுதான் அவங்க பல்லவனை வந்து அங்க விட்டுட்டே போயிருப்பாங்க. அவங்களுடைய முகம் சோழனுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. சோழன் வந்து பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியில நிக்கிறாரு. என்னப்பா இனிமே பார்த்துக்கிட்டு இருக்க, இந்தாப்பா தண்ணி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கொடுக்கவும் இங்க சோழனும் பார்த்தா வாங்கி குடிக்கிறாரு. போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்தா கொடுத்துறாங்க. அந்த அம்மா பார்த்தா உள்ளேயும் போயிடறாங்க. டே பாண்டி டே பாண்டி அப்படின்னு சொல்லி சோழன் கூப்பிடவும், இங்க ஒரு நிமிஷம் வாடா தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி இங்க சோழன் கூட்டிட்டு போவோம். சார் ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லி பாண்டியன் அவர்கிட்ட சொல்லிட்டு வர்றாரு. டேய் இப்ப போனாங்களே அவங்க இவருடைய சம்சாரமா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், ஆமாடா அதான் சொன்னார்ல உள்ள இருக்கிற என் வீட்டுக்கார அம்மாவை தண்ணி எடுத்துட்டு வர சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவருடைய ஒய்ஃப் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாண்டியன் சொல்லவும், நீ அவங்கள பாத்தியாடா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கிறாரு. ஏண்டா அவங்க என்ன அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கவும், டேய் அவங்கள உனக்கு தெரியலையா, அவங்க யாரு, நீ அவங்கள பாக்கலையாடா அப்படின்னு சொல்லி சோழன் பதட்டமா கேட்கவும், ஏண்டா ஏன் இவ்வளவு பதறு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கவும், டேய் இல்லடா அவங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஒரு மாதிரி திணறவும், யாருடா அவங்க, நான் அவங்கள முகத்தை கவனிக்கலடா, நான் அந்த சார் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லவும், டேய் அவங்க தான்டா பல்லவன் அம்மா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி பாண்டியனுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. ஆமாடா பல்லவனுடைய அம்மாடா, இப்ப கூட இந்த போட்டோனால ஒரு பிரச்சனை வந்துச்சு பாரு, பல்லவனை கூட இவங்க தூக்கி வச்சிருந்தாங்கன்னு, இவங்க எப்படிடா இங்க, அதுவும் இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றாங்க, அதே மாதிரி நீ தானே சொன்ன இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு இப்பதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு, அப்போ இவங்க இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிட்டாங்களா, என்னடா சொல்ற, அதுவும் இதே சென்னைக்குள்ளதான் இருக்காங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலடா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், சரிடா எதா வேணா இருந்துட்டு போகுது, இப்ப தேடிக்கு நமக்கு இது தேவையே இல்லாதது, அவங்க போனவங்க போனவங்களாவே இருக்கட்டும், நீ இதை போய் எதுவும் பல்லவன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத, நான் அவங்கள பார்த்தேன் என்னை எதுவும் சொல்ல வேணாம் சரியா, அவங்க என்னமோ போயிட்டு போறாங்க, அவங்களே நமக்கு தேவையே இல்லை. என்ன நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம், பல்லவன் கண்ணில் இவங்க பட்டா நம்ம பல்லவன் கிட்ட எப்படியாவது பேசி சமாளிக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி இதை பத்தியெல்லாம் நான் எதுவும் யோசிக்காத, வா காசை கொடுத்துட்டு வண்டி எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி பாண்டியன் ரொம்ப அசால்ட்டா சொல்லவும், என்னடா நீ இப்படி அசால்ட்டா சொல்ற அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், வேற என்னடா பண்றது, அவங்க வேற ஒரு குடும்பம்னு சொல்லி பல்லவனை விட்டுட்டு தான் போயிருக்காங்க, பத்தாதுக்கு அவங்க செட்டிலே ஆயிட்டாங்க, ஒரு பிள்ளை இருக்கா கட்டி கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேல அவங்க கிட்ட போய் நம்ம என்னடா பேசுறது, ஏன் பல்லவனை விட்டுட்டு போனீங்கன்னு அவங்ககிட்ட கேட்க சொல்றியா, அவங்ககிட்ட கேட்டு என்னடா கிடைக்க போகுது, பத்தாதுக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க கூட புருஷன் வேற இருக்காரு, அப்புறம் அவங்க நல்லா இருப்பாங்களா, அவங்க வாழ்க்கை இனிமேல் நிம்மதியா இருக்குமா, வேணாண்டா, அவங்க போனவங்க போனவங்களாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொன்னதும் காசை கொடுத்துட்டு பார்த்தா ஸ்கூட்டி எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. நிலா வீட்டுக்குள்ள இருக்காங்க. டேய் இருடா சர்ப்ரைஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி சோழன் வேகமா வீட்டுக்குள்ள வந்து, ஏங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், சர்ப்ரைஸ் தான், என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், என்னங்க கண்ணை மூடுங்களேன், ஆஹா இல்ல நானே கண்ணை மூடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா நிலாவுடைய கண்ணெல்லாம் மூடி, அப்படியே நடங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், நிலாவை பார்த்தா கண்ணை மூடி வெளியில கூட்டிட்டு வராரு. டே பாண்டியா ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், ரெடி அப்படின்னு சொல்லி பாண்டியனும் சொல்லவும், 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு சர்ப்ரைஸ் பண்றாங்க. பார்த்தா அது ஸ்கூட்டி. ஸ்கூட்டி எனக்கா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், உங்களுக்கே தான், நான் தான் பாண்டியன் கிட்ட சொல்லி வச்சிருந்தேன், இது புது ஸ்கூட்டிலாம் இல்லை, அதை முதல்ல சொல்லிடுறேன், செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினதான், உங்களுக்கு பஸ்ஸில் போயிட்டு வர சிரமமா இருக்குல்ல அதுக்காகத்தான், அதான் இந்த ஸ்கூட்டியில நீங்க டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லி சோழன் சொன்னதும், ரொம்ப thanks Cholan, எனக்காக ஸ்கூட்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, இதுக்கான பணம் என்னன்னு சொல்லிருங்க, நான் ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வந்ததும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், எங்க பணத்துக்காக வாங்க நான் உங்களுக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்தேன், எல்லாம் ஒரு அன்பளிப்பா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சோழன் அப்படியே பேசி மழுப்புறாரு. என்னதான் அன்பளிப்பா இருந்தாலும் உங்க காசு தானே, உங்க காசை எதுக்கு எடுத்து உங்களை ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்ததுக்கே பாண்டியன் கிட்ட அவ்வளவு சண்டை போட்டீங்க, இப்போ உங்க காசை போட்டு தானே எனக்காக ஸ்கூட்டி வாங்கியிருக்கீங்க, அப்ப என்ன இருந்தாலும் அது உங்க காசு இல்லையா, நான் எனக்கு சேலரி வந்ததும் நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.